அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் நாம் பார்த்த பொண்ணு நடுராத்திரியில் ஓடுனதுலருந்து நமக்கு எந்த பொண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது ஐயா கட்டுன பணத்துக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது தேடுவோம் த என்னது ஃபோன் பண்ணி அடிக்கிது யாருன்னு பார்ப்போம் ஆஹா கல்யாணத்துக்கிட்ட இருந்து எதுக்காக ஃபோன் பண்ணியிருப்பான் கேட்டுட்டா போச்சு சொல்லு கல்யாணம் நான் சேர்த்து தான் பேசுகிறேன் போன தடவை பொண்ணு மிஸ் ஆனதுனால இந்த தடவை நானே உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன் பொண்ணோட டீட்டெயில் எல்லாம் உனக்கு அனுப்புகிறேன் நாளைக்கு காலையில் கரெக்டாக ஒம்பது மணிக்கு பொண்ணோட வீட்டுக்கு வந்துரு நானும் அங்கே வந்துடுறேன் மற்ற விஷயங்களை நேர்லயே பேசி முடிச்சிடலாம் பொண்ணோட போட்டோ வந்துருச்சு பொண்ணு நாம பார்த்ததை விட சூப்பராக இருக்கேப்பா நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு கல்யாணம் வந்து பேசி முடிச்சா எனக்கு கல்யாணமே நடந்துடும் ஒரு வழிய எட்டு ஐம்பதுக்கெல்லாம் பொண்ணோட வீட்டுக்கு வந்தாச்சு காலிங் பெல் அடிப்போம் வேண்டாம் பொண்ணை வாட்டி பொண்ணு பார்க்க போன வீட்டில் காலிங் பெல் தான் பொண்ணு நமக்கு பெல் அடிச்சுட்டு போயிட்டா கதவை தட்டுவோம் ஆஹா கதவை திறக்குது யார் நீங்கள் என் பேர் சேது ஓ வாங்க வாங்க சோபால உட்காருங்க ஆமாம் கூடவே கல்யாணம் வரேன்னு சொன்னார் வரலையா வந்துடுவார் வந்துக்கிட்டே இருப்பார் உங்கள் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கல்யாணம் வந்ததும் பேசி முடிச்சுடுவோம் நீங்கள் உள்ள வந்து உட்காருங்க அப்பாட ஒரு வழியா உள்ள வந்து உட்காந்தாச்சு கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தே தீரும் கல்யாணத்தை நல்ல வெயிட்ட கவனிச்சிட வேண்டியதுதான் என்னது மணி ஆச்சு என்ன கல்யாணத்தை காணும் பொண்ணோட அப்பா உள்ள போனாரு அவரையும் என்ன காணும் நல்ல ஒரு நெய் தோசை ஆஹா கல்யாணத்தையும் காணும் உள்ள போன பொண்ணோட அப்பாவையும் காணும் என்ன நடக்குதுன்னு தெரியலையே என்னது இவ்வளோ லேட்டாச்சு மாவு தான் தோசை போட்டு எடுத்துட்டு வருவாங்களோ ஆஹா செல்போன் மணி அடிக்குது சொல்லுங்க சேது அப்பா நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு உனக்காக தான் வெயிட்டிங் நானும் ஹோட்டலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு சேது நெய் தோசை ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஏயா நான் எவ்வளோ சீரியஸாக வாழ்க்கை பிரச்சனையை சொல்கிறேன் நீ வயிற்று பிரச்சனை சொல்கிறீ ஐயா வாழ்கிறதே வயிற்றுக்காக தானே சேது சீக்கிரம் வந்துடுறேன் நான் தோசை சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ள நீ ஆசைப்பட்ட பொண்ணு ஒன்றும் உன்னை விட்டு போயிட மாட்டா போயிட மாட்டா ஆஹா பொண்ணு பார்க்க வந்துட்டு தனியாக ஹாலில் உட்காந்துட்டு இருக்கேன் ஐயா உள்ள வரையும் காணோம் வர்றேன்னு சொன்னவனையும் காணம ஐயா தோசை ரொம்ப நல்லாவே இருந்தது இந்தாங்க பில்லு ஆ இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னும் காரணம் ஐயா ஆட்டோ சுத்தம் கேட்குது வந்துட்டான் சீக்கிரமா லேட் லேட்டாச்சுன்னு ஃபீல் பண்ணாத செய்து எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சுக்கோ என்னது எல்லாமே முடிஞ்சிடுச்சா அதாவது கல்யாணமே முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சுக்கோன்னு சொன்னேன் ஆ பொண்ணோட அப்போ வந்துட்டார் சாரி சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மற்ற விஷயங்களை பேசுவோமே இனிமே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை கல்யாணம் அப்பன்னா ஸ்ட்ரைட்டா கல்யாணத்தை பற்றியே பேசிடலாம் மன்னிக்கணும் கல்யாணம் என்ன சொல்கிறீங்க நீங்கள் ரொம்ப லேட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருந்தா இவருக்கே என் பொண்ணை பேசி முடிச்சிருக்கலாம் ஒரு மணி நேரம் தானே ஆயிருக்கு இப்போ பேசி முடிச்சிடுவோம் இல்லை கல்யாணம் ஒரு மணி நேர கேப்பில் முக்கியமான சொந்தக்காரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசினார் அவர் சொன்ன மாப்பிள்ளைக்கு பொண்ணை கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டோம் ஆஹா ஒன் ஹவர் கேப்பில் எல்லாமே முடிஞ்சிடுச்சே ஐயா எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்க சொன்னானே ஐயா ம் அவன் சொன்ன மாதிரியே எல்லாமே முடிஞ்சிடுச்சே ஐயா அப்பா நினச்சிக்காதீங்க சொந்தத்தில் கொடுக்கறது தான் நல்லதுன்னு என் வைப்பு சொன்னான் அதுக்கு என்னங்க பரவாயில்ல ஆஹா பொண்ணு பார்க்க என்ன கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு பரவாயில்லன்னு நான் பேச வேண்டிய அவன் தோசை ஒரு மாதிரியா இருக்கு இந்த காஃபி குடிச்சா ஜீரணம் ஆகிடும் சேது நீயும் காஃபி எடுத்துக்க பொண்ணோட அப்பா சொன்னதை கேட்டு ஜீரணமே ஆகாம உக்காந்துருக்க இவனுக்கு நெய் தோசை சாப்பிட்டது ஜீரணம் ஆகலன்னு காப்பியை வேறு குடிக்கிறான் ஐயா இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டது இந்த காப்பியை குடிக்கிறதுக்கு தானா கடைசி வரைக்கும் பொண்ணை கண்ணில் காட்டாமலே இங்கேயும் பொண்டாட்டியை விட்டு காப்பி கொடுக்குறான் ஐயா ம் ஏன் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது என் பொண்ணோட கல்யாணத்துக்கு நீங்கள் ரெண்டு பேருமே அவசியம் வரணும் ஆஹா மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறான் ஐயா ம் பொண்ணு பார்க்க வந்த என்ன ஹாலில் உட்கார வச்சுட்டு கூலாக ஃபோனில் மாப்பிள்ளையை ஃபிக்ஸ் பண்ணிட்டானே ஐயா இதில் கல்யாணத்துக்கு வேறு வரணுமா ம் பேஸ் பேஸ் காஃபி ரொம்ப நல்லா இருக்குது ஆஹா ஹோட்டலில் தோசையை சாப்பிட்டான் இங்கே காப்பியை சாப்பிட்டான் நம்மளை மட்டும் கொதிக்க விட்டுட்டான ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்